வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம வீட்டில் வேலைக்காரங்க இருக்காங்க. அவங்கக்கிட்ட நம்ம எப்படி பேசுவோம்? இன்ஸ்ட்ரக்ஷனும் கொடுக்கணும், அதே சமயம் கொஞ்சம் பணிவாகவும் இருக்கணும். Clean this, சுத்தம் செய்யுன்றதுக்கு சஃபாயி கரோ, சஃபாயி கரோ, சுத்தம் செய். தண்ணீர் கொண்டு வா, பானி லாவோ. பானினா தண்ணீர், லாவோனா கொண்டு வா. ஆடைகளை துவை, கப்டே தோ தோ தோ, கப்டே தோ தோ அப்படின்னா துணியை துவைக்கணும். சீக்கிரம் செய், ஜல்தி கரோ. ஜல்தி சீக்கிரன்றதுக்கு வந்து ஜல்தி, செய்யின்றதுக்கு வந்து கரோ, ஜல்தி கரோ. சாப்பாடு செய், கானா பனாவோ. கானானா சாப்பாடு, செய்யின்றதுக்கு வந்து பனாவோ. பாத்திரங்கள் தேய், பாத்திரங்கள் தேயின்றதுக்கு வந்து பர்த்தன் சாஃப் கரோ. இப்போது இது தொடப்பத்தை வச்சு த பெருக்குன்னு சொல்கிறதுக்கு வந்து ஜாடு லகாவோ. ஜாடுன்னா தொடப்பம், லகாவோன்னா ஜாடு பெருக்கு அப்படின்னு சொல்கிறது. மாப் போடு, மாப் போடுன்னு சொல்கிறதுக்கு பவுஞ்சா லகாவோ. பவுஞ்சான்றது வந்து மாப்பு, பவுஞ்சா கரோன்னா மாப்பு போடு. இது வாங்க, இது வை, ஏலோ ஏ ரக்கோ. இதை வச்சுக்கோன்றதுக்கு வந்து ஏ ரக்கோ, ஏ இதுன்றதுக்கு வந்து ஏ, வச்சுக்கோன்றது வந்து ரக்கோ. கவனமாக செய் அப்படின்னு சொல்லணும். சரியாக செய்ய மாட்டாங்க வேலை. அது வந்து கவனமாக செய்யுன்றது எப்படி சொல்கிறது? தியான் சே காம் கரோ. தியான் சே, தியான்னா தியானம், தியானமாக இருக்கிறது. தியான் சே காம் கரோ, காம் கரோன்னா வேலை செய், தியான் சேனா கவனமாக. வெளியே போகாதே, வெளியே போகாதேன்றது பாஹர் மத் ஜாவோ. பாஹர்னா வெளியில், மத் ஜாவோன்னா போகாத. இப்போ வந்து ஆஃபீஸில் கலீக் இருக்காங்க, அவங்கக்கிட்ட கொஞ்சம் பேசணுன்னு எப்படி பேசுவீங்க? தயவு செய்து மெயில் அனுப்பு, கிருப்பையா மெயில் பேஜியே. கிருப்பையானா தயவு செய்து, மெயில் பேஜியே மெயிலை அனுப்பு, பேஜியேனா அனுப்பு. உங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி, ஆப்சே மில்கர் அச்சா ஹுவா. ஆப்சேனா உங்களை, மில்கர்னா சந்திப்பதில், அச்சா ஹு அச்சா லகா, அச்சா ஹுவா அச்சா லகானா மகிழ்ச்சி. நன்றி, சுக்ரியா இல்லைனா தன்யவாத். கொஞ்ச நேரம் கழித்து வா பேசலாம் என்றதுக்கு थोड़ी देर में बात करेंगे, थोड़ी देर में बात करेंगे. கோப்பு தயாரா, ஃபைல் ஃபைல் தயார் है क्या, ஃபைல் தயார் है क्या.